இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த கிரகங்களுடைய அடிப்படையில சுக்கிரனுடைய பெயர்ச்சி. சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிம்மராசில இருந்து கன்னிராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது ஆவணி மாசம் எட்டாம் தேதி தமிழுக்கு இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை பின் இரவு பெயர்ச்சி ஆகிறார். அவர் பெயர்ச்சியாகி பதினொன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கன்னிராசியில இருப்பார். சிம்ம ராசியில இருந்து பெயர்ச்சியாகி கன்னிராசிக்கு அவர் போறார். கன்னிராசிக்கு அவர் பெயர்ச்சியாகி அந்த நேரத்துல கிரகங்களுடைய அடிப்படையில கிரகங்கள்லாம் எங்கெங்க இருக்குங்கிறத முதல்ல ஒரு வாட்டி பார்த்துக்குவோம். அதாவது புதன் லக்கணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுன லக்கணத்துல பெயர்ச்சி ஆகிறார். புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா கடக வீட்டுல இருக்காரு. சூரியன் சொந்த வீட்டிலேயே இருக்காரு. சுக்கிரன் கேது கன்னில இருக்கு. சனி பகவான் வக்ரம் பெற்று கும்ப வீட்டுல இருக்காரு. ராகு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா மீன வீட்டுல இருக்காரு. செவ்வாய் குரு ரிஷப வீட்டுல இருக்காரு. இந்த கடக வீட்டுலயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் பகவான் வக்ரம் பெற்று தான் இருக்கார். அவர் பெயர்ச்சி ஆகல. இந்த கிரகங்களுடைய அடிப்படையில இவர் பெயர்ச்சியாகி சுக்கிரன் வந்து இந்த பனிரெண்டு ராசிகளுக்குமே எப்படிப்பட்ட பலனை கொடுப்பார், சுக்கிரன் அப்படின்னா யாரு, சுக்கிரன்னா என்ன பலனை கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பன்னிரெண்டு ராசிக்குமே மேசம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம வந்து சுக்கிரனுடைய பெயர்ச்சியை வந்து பாத்தீங்க அப்படின்னா தனித்தனியா நம்ம வந்து பார்க்கணும். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அந்த ராசியினுடைய சிம்பிள் வந்து பாத்தீங்க அப்படின்னா துலாக்கோல். அவருடைய பேச்சு வார்த்தை நீதி நியாயம் நேர்மை இப்படிப்பட்ட பேச்சு வார்த்தைகளால அடுத்தவர்களை கவரக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா துலாம் ராசி. இந்த ராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் வந்து உச்சமடையக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறதுனால நீதி நியாயம் நேர்மைக்கு சொந்தக்காரர் சனி பகவான். அவருடைய வாழ்க்கையில சனி ஈஸ்வரன்ங்கிற ஒரு பட்டத்தை பெற்ற ஒரு மாபெரும் கிரகம். அப்ப இந்த சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க வந்து உச்சமடைறதுனால உச்சமடைந்த ஒரு கிரகம் வந்து நீசமடையுது அப்படின்னா ஜீரோ பர்சன்ட் தான் மதிப்பு. ஒரு கிரகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆட்சி பலம் பெறுது அப்படின்னா நூறு மடங்கு. ஒரு கிரகம் உச்சமடையுது அப்படின்னா இருநூறு மடங்கு பலன் தரும்.
இந்த துலாம் ராசி, இந்த துலாம் ராசியுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான். உங்களுக்கு உங்களுடைய ராசியான எட்டாம் இடமான ரிஷப ராசிக்கு உள்ள ராசிநாதன் சுக்கிர பகவான். உங்களுக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல இருந்து பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துக்கு போய் நீசம் பெற்று கேதுவோட சேர்ந்திருக்காரு. எவ்வளவு விஷயம் பாருங்க. அப்ப பனிரெண்டாம் இடத்துல போய் நீசம் பெறுறது, கெட்ட இடத்துல போய் கெட்டு போறதுங்கிறது ரொம்ப சிறப்பு. அசுபஸ்தானத்துல போய், அதாவது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகமா மாறிடும் உங்களுக்கு. அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த காரணத்தை கொண்டுமே வந்து ஒரு நல்லது நடக்கிறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் உண்டு. இந்த துலாம் ராசி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த துலாம் ராசியை பொறுத்தவரை அவர் வந்து ஒரு நல்ல, அதாவது துலாம் ராசி, துலாம் ராசிக்கு வந்து இன்னைக்கு குருவினுடைய பார்வை இல்லை இருந்தாலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பன்னிரெண்டாம் இடத்துல வந்து வக்ரம் பெறதுனால அந்த வக்ரம் பெற்ற இடத்தையே அவரு குரு பார்க்கிறார். குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணுக்கும் ஆறுக்கும் உள்ள அதிபதி. அந்த அதிபதி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பன்னிரெண்டாம் இடத்துலயே வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரம் பெற்று உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கேதுவோட சேர்ந்து அவர் நீசம் பெறதுனால கண்டிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா அது ஒரு நன்மையை செய்ய உள்ளது. இந்த நன்மை என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகத்துல, விதி ஜாதகத்துல ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பிறப்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு விதி ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே அமையுதோ அது பலமா இருக்கா பலவீனமா இருக்கா முதல்ல பாக்குறோம். சுக்கிரன் வந்து ஒருவருக்கு சாதகமாக அமைய பெற்றால் அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து ஒருவருக்கு சாதகமாக அமைகிறார் அப்படின்னா சுபஸ்தானத்துல ஒன்னஞ்சு ஒன்பது இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்ல அமையுது அப்படின்னா அதுவே வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றத்தை தரும். அவருடைய வாழ்க்கையில் முதல் ஆரம்பம் முதல் அந்திம காலம் வரை வாழ்க்கையில் சகல செல்வங்களோடு செல்வ செழிப்போடு வாழ்க்கை வாழ்ந்து விடுவார், பிறப்பு முதல் இறப்பு வரை. அப்ப அவரை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த விதமான குறைபாடுகள், சகல செல்வங்கள், சந்தோஷங்கள் எல்லாமே நல்லபடியா அது பண்ணிடுவார். உலகத்தில் உள்ள ஒரு இன்பங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அது சுக்கிரனுடைய காரகம் தான். ஆடம்பரம் பகட்டான ஒரு வாழ்க்கை அவர் சுக்கிரன். ஆடம்பரமான வாழ்க்கை, வாழ்க்கை மட்டும் வாழ்றதில்ல, வாழ்க்கையில ஆடம்பரமான வாழ்க்கை, ஒரு பகட்டான ஒரு வாழ்க்கை, இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய காரகம்.
காம உணர்வுகள், ரசனை, அழகு, அழகிய பொருட்கள். ஒரு அழகான ஒரு பொருள் இருக்கு, அழகான ஒரு மனிதர் இருக்கார், அழகான ஒரு பெண் இருக்கு, அழகான ஒரு மிருகம் இருக்கு, எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அழகு என்பது அழகுக்கு சொந்தக்காரர் சுக்கிரனே. அப்ப இந்த சுக்கிரனாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அழகிய பொருட்களா இருந்தாலும் அவர் தான் பணம், பணத்துக்கு சொந்தக்காரர். அப்ப எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பாருங்க. பணம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப அவசியம். ஆடை, சுடுத்திரமுள்ள ஆடை, ஆபரணங்கள், தங்கம், பொண்ணு, வைரம் எல்லாமே அந்த சுக்கிரன் தான். வைரம் அவருடையது, தங்கம் அப்படிங்கிறது குருவுடையது. அப்ப இந்த ஆடை ஆபரணங்கள், வாசனை திரவியங்கள், சங்கீதம், பொழுதுபோக்கு, பள்ளியறை சுகம், சங்கீதம்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரசனை, ஒரு ரசிச்சு தன்னை மறந்து ஒரு ரசனையை ரசிக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு வந்து சுக்கிரன் சுகபோகமான வாழ்க்கையில இருக்கார். சுக்கிரன் நல்ல இடத்துல இருக்காருன்னு அர்த்தம். அப்ப சுக்கிரன் ஒருவருக்கு சாதகமாக அமைய பெற்றால் இந்த மாதிரி பள்ளியறை சுகம், ராஜபோக வாழ்வு, அலங்காரமான மாளிகை, இது எல்லாமே நடக்கும். ஒருவருக்கு சாதகமற்ற நிலையில இருக்கு, அசுபஸ்தானத்துல இருக்கு, அஸ்தமனமா இருக்கு, வக்ரமா இருக்கு, நீசமா இருக்கு, திதி சூன்யத்துக்கு அகப்பட்டு போச்சு, வாழ்க்கையில எல்லாம் சம்பாதிப்பாரு, எல்லாத்தையும் விட்டுருவாரு. ஒரு வாழ்க்கையை புடிமானம் இல்லாம வாழ்ந்து வாழ்க்கையில சந்தோஷங்களையும் இழந்து மன விரக்தியாகி அவருடைய சாவுங்கிறது அந்திம காலம் வரைக்குமே ஒரு நல்ல நிலையில இல்லாம எல்லாத்தையும் கைவிட்டு அவருடைய வாழ்க்கை என்பது ஒரு வெறுத்து போய் வாழ்வார். அவருடைய சாவு என்பதை ஒரு வாடகை வீட்டுல வரைக்கும் வாழ்ந்துட்டு ஒருத்தர் போறாரு அப்படின்னா அவருக்கு எப்படி இருக்கும் மனநிலை? வாழ்க்கையில ஒரு சொந்தமா கூட ஒரு வீடு கட்ட முடியலையே அப்படிங்கிற ஒரு எண்ணம் எவ்வளவு பேருக்கு இருக்கும். அது எல்லாருக்கும் உள்ள ஒரு விஷயம்தான். அப்ப இந்த விஷயத்தை பொறுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு வகையான பாதிப்புகள் வருது, ஒரு சில நோய்கள்லாம் வருது. ஒரு சிலருக்கு யாராருக்கு வந்து பாருங்க, சுக்கிரன் பாதிப்பு இருந்துச்சு அப்படின்னா நீரழிவு நோய், பால்வினை நோய், இந்த நீர் சம்பந்தமான கட்டிகள் எல்லாமே கண்டிப்பாக வந்துடும். அது அவங்களுக்கு ஒரு பாதிப்பு, பலவீனம். அப்ப இதை பொறுத்தவரை சுக்கிரன் சுகபோகமாக உள்ளவர்களுக்கு இந்த மாதிரி சு அதாவது சுகபோகம் இல்லாம வாழ்க்கையில பாதிக்கப்படுறவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில நோய்கள், ஒரு சில தடை தாமதங்கள், இதெல்லாம் தாண்டி ஒரு வாழ்க்கை என்பதே அவங்களுக்கு ஒரு போராட்டமாவே தான் இருக்கும். சாதகமா இருக்கு அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில செல்வ செழிப்போடு வாழ்வார். இந்த எவ்வளவு பெரிய விஷயங்கள் பாருங்க.
ஐம்பெரும் பூதங்களினுடைய தன்மையினாலதான் எல்லா உலகம் இந்த பிரபஞ்சமே இயங்குது. இந்த பிரபஞ்சங்கள்ல ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு மனிதனுக்கு ஜாதகத்தினுடைய அடிப்படையில இந்த இங்க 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 இருந்தா இது நன்மையை செய்யும், தீமையை செய்யும். இந்த ஜாதகத்தினுடைய அமைப்பு அப்படி இந்த கிரகங்களுடைய கதிர்வீச்சுக்கள் ஒரு மனிதனுக்கு கிடைக்கும் பொழுது அது நன்மையை செய்யும், தீமையை செய்யும். இந்த விஷயத்தை நம்ம சித்தர்கள் பெருமான்கள் நமக்கு வந்து அன்னைக்கே தந்துட்டு போயிட்டாங்க. ஆனா இந்த விஷயங்களை நம்ம படிச்சு அடுத்தவங்களுக்கு சொல்லி கூடிய ஒரு வழிகாட்டிகள் மட்டும்தான் நம்ம தவிர நம்ம கடவுளும் கிடையாது. நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இதுல எந்த விஷயத்தையும் நம்ம கண்டுபிடிக்கல. அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்லது கெட்டது, இன்பங்கள் துன்பங்கள், கஷ்டம் நஷ்டம் எல்லாம் நமக்கு கொடுத்து அதை ஒரு பரிகாரம் மூலியமா அனுபவிக்க வச்சு நம்மளுடைய உடல்ல உயிரை நீடிக்க செய்வது சனி பகவானுடைய வேலை. ஆயுள்காரகன், ஆத்மகாரகன் சொல்றோம்ல நம்ம, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி உள்ள ஒரு சனி பகவான் நீதி, நியாயம், நேர்மை அப்படின்னு உங்களுடைய ராசியில வந்து அவரு உச்சமாகக்கூடிய ஒரு இடம். உச்சமானாலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நன்மையை செய்யக்கூடிய கிரகமா இருந்தாலும் உங்களுக்கு எட்டாம் இடத்தில் உங்களுடைய ராசிக்காக எட்டாம் இடத்தில் செவ்வாய் குரு இரண்டுமே இணைஞ்சு குருமங்கள யோகத்தோடு உங்களுடைய பனிரெண்டாம் இடம், உங்களுடைய இரண்டாம் இடம், உங்களுடைய நான்காம் இடம். உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. சுகபோகமான ஒரு வாழ்க்கை தான் கண்டிப்பா இருக்கும். உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்க்கையில கணவன் மனைவி இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி சுமூகமா மாறி வாழ்க்கையில தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் நல்ல நிலையை அடைவதற்கான ஒரு வழிவாய்ப்புகள் உண்டு. தோஷம் ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னா அந்த தோஷமான இடத்தை கூட குருவினுடைய பார்வை படும் பொழுது குருவாகப்பட்டவர் முற்றிலும் சுபக்கிரகம்ங்கிறதுனால ஒரு நல்லதா மாறுறதுக்கான வாய்ப்பு உண்டு. குரு பார்த்தால் கோடி நன்மை, கண்டிப்பா எந்த விதத்திலையும் அது அழிவே கிடையாது. வளர்க்கக்கூடிய ஒரு கிரகம்ங்கிறதுனால கண்டிப்பா நல்லது நடக்கும். குரு பார்த்தால் கோடி நன்மை. பார்க்கக்கூடிய இடம் அவர் எந்த இடத்துல இருக்காரோ இருக்கிற இடத்துல இருந்து அஞ்சாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை. அப்ப அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடந்துடும். அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய நான்காம் இடம், நான்காம் இடத்தை ஒன்பதாம் பார்வையா பார்க்கிறாரு. அப்ப ஒன்பது என்பது பாக்கியஸ்தானமான இருந்தாலும் உங்களுடைய நான்காம் இடங்கிறது வீடு, மனை, வண்டி, வாகனம், தாய், இந்த மாதிரி எல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ கண்டிப்பாக ஒரு வீடு வாசம் வாங்குவீங்க, வீடு வாசம் கட்டுறதுக்கு வாய்ப்பு உண்டு, வண்டி வாகனங்கள் வாங்க வாய்ப்பு உண்டு. அது பழசா இருந்தாலும் சரி புதுசா இருந்தாலும் சரி. அப்படி உள்ள ஒரு சூழ்நிலைகள் எந்த அளவுக்கு சுக்கிரன் சாதகமாக அமைகிறாரோ அந்த அளவுக்கு வண்டி வாகனங்கள், ஒரு வண்டி வச்சிருக்கவங்க ரெண்டு வண்டி, ரெண்டு வண்டி மூணு, இப்படி எல்லாம் ஒரு கார் வகைகள் எல்லாம் எல்லாம் ஒரு சொகுசான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் அவர் தான்.
அப்ப இவரை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு நட்சத்திரம் வந்து ரெண்டு பாதம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் பகவான் உங்களுடைய குருவோடு சேர்ந்து பாக்குறதுனால, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா பூவோடு சேர்ந்தால் நாரும் மணக்கும் உங்க மாதிரி குருவாகப்பட்டவரோடு சேர்ந்து உங்களுடைய இடத்த பாக்குறதுனால வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். முருகனுடைய அருள் பெற்ற ஒரு நட்சத்திரம் இது. அதனால முருகனுடைய வழிபாடு என்பது மிக மிக சிறந்தது. அடுத்து சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் என்பது ராகுடைய நட்சத்திரம். ராகு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு அறிமுகமே இல்லாத ஒரு நபரை கூட வந்து கூப்பிட்டு டக்குன்னு பேசி அதை அவங்களை சாதிக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு இந்த ராகுடைய நட்சத்திரக்காரர்களுக்கு. அப்ப அந்த ராகுடைய நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கடல் கடந்து போறது, எந்த ஒரு செயலையும் ஈஸியா செய்கிறது, இந்த மாதிரி ஒரு அமைப்பை கொண்டவர்கள். அதனால இந்த சுக்கிர பயிற்சி அவங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையா இருக்கு. அடுத்து விசாகம். விசாகம் குருவுடைய நட்சத்திரம். குருவாகப்பட்டவர் உங்களுடைய இடத்தை பார்க்கிறார். குரு பார்த்தால் கோடி நன்மை. உங்களுடைய நட்சத்திரத்தையே வந்து அவர் அந்த அதிதேவதையே பார்க்குது அப்படின்னா அது ரொம்ப பெரிய விஷயம். அது வந்து இதுதான் வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நேரமா அமையும் உங்களுக்கு. குருவினுடைய பார்வை என்பது உங்களுக்கு வந்து இரண்டாம் இடம், பன்னெண்டாம் இடம், நான்காம் இடத்தை பார்க்குது. உங்களுடைய ராசிக்கு பார்வை இல்லை. அப்ப இந்த குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பார்வையே இல்லாட்டியுமே ஒரு நல்ல மாற்றங்கள் உண்டாகுது. ஆஹ் இதுல ஒரு மெயினான ஒரு விஷயங்கள் என்ன அப்படின்னா, சூரியன் வந்து ஆட்சி பலத்துல இருக்காது. பதினொன்னுல உங்களுக்கு பதினொன்னுல இருக்கக்கூடிய கிரகம் ஆட்சி பலத்துல இருந்து அப்படின்னா ஒரு நன்மையை செய்யணுங்கிறது ஒரு விதி. உங்களுடைய ஒரு கவர்மெண்ட் வேலையா இருக்கட்டும், கவர்மெண்ட்ல வந்து சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், ப்ரமோஷனா இருக்கட்டும், சம்பள உயர்வா இருக்கட்டும், கண்டிப்பா நடக்கும். இளைய தாரம் இரண்டாம் திருமணமா இருக்கட்டும், நடக்க வாய்ப்பு உண்டு. உங்களுடைய இரண்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா பார்வையிடுறார் குரு பகவான்ங்கிறதுனால அந்த குடும்பஸ்தானம் அமைக்கிறதுக்கான வழி வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பேரு சம்பந்தமான வழிகள் உண்டு. வேலை வாய்ப்புகள் வெளியூர் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் உண்டு. சக அதாவது ஒரு கிரகம் சாதகமாக அமைய பெற்றால் சகல செல்வத்தோடு நல்லபடியாக வாழ்வார். சாதகமா இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு வகையில பாதிப்புகள் உண்டாகும். இது வந்து மூன்று நட்சத்திரத்துக்குமே இந்த ஒரு வழி வாய்ப்புகள் குரு பார்வை இல்லாட்டியும் பன்னெண்டாம் இடம், ரெண்டாம் இடம், நான்காம் இடம் இது சம்பந்தமா ஒரு உயர்வை சந்திக்க வழி வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.